Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரைட் ரைஸ் செய்ய ஃபஸ்ட்டு 1/4 கிலோ சிக்கனை போன் இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு 1க்கு 2 வாட்டி கழுவிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அடுத்து 2 டீஸ்பூன் 65 மசாலாவை சேர்த்து, 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, 2 பிஞ்ச் அளவு ஃபுட் கலரை சேர்த்து, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து, 2 டீஸ்பூன் கார்ன் மாவு சேர்த்து, 2 டீஸ்பூன் தயிர் சேர்த்து, 3/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, 1 டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே ஊறட்டும். அடுத்து சிக்கன் பொரிக்க ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெயை சூடுபடுத்திக்கலாம். இப்போ ரெடி பண்ண சிக்கனை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா சிக்கனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா சிக்கனும் ஃப்ரை ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஃப்ரைட் ரைஸ் செய்ய பொடியாக கட்டின 2 பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண கோஸ் கொஞ்சம், பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, பொடியாக கட் பண்ண 2 கேரட், பொடியாக கட் பண்ண ஒரு குடமிளகா. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு நம்ம சிக்கன் பொரிச்ச எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். இதுக்கு பொன்னிறமாக வதங்கணும் அவசியம் இல்லைங்க, லைட்டாக வதங்கினாலே போதும். அடுத்து பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து பொடியாக கட் பண்ண குடமிளகாவை சேர்த்து, கூடவே பொடியாக கட் பண்ண கேரட்டையும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண கோஸையும் சேர்த்து, ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம காய்கறி வதக்கும் போது எல்லாமே ஒரு நிமிஷத்துக்குள்ளே டக்கு டக்குன்னு போட்டாலே போதுங்க. இதுக்கு அதிகம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, 3/4 டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் 1/4 டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்து, கூடவே ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி சாஸ் சேர்த்து, ஒரு டீஸ்பூன் வினிகரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சென்டரை இந்த மாதிரி குழி செஞ்சுட்டு 4 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ லைட்டாக கொஞ்சம் குக் ஆனதும் இது கிளறி விட்டு பொடி மாஸ் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே தேவையான உப்பு சேர்த்துட்டுங்க. முட்டைக்கு உப்பு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பொடி மாசாக நல்லா மிக்ஸ் ஆனதும் எல்லா காய்கறியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ முட்டையுடைய பச்சை வாசனை போனதும் நான் ஏற்கனவே பாஸ்மதி அரிசி 1/2 கிலோ அளவு வெடித்து வச்சுருந்தேங்க. நம்ம சாதம் சேர்க்கும்போது இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கணுங்க. இப்போது எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதும் பொடியாக கட்டின கொத்தமல்லியை சேர்த்து, கூடவே ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கனையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இது பசங்களுக்கு டின்னர் ரெசிபியாக செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இதில் காய்கறியெல்லாம் சேர்த்து செய்யறதால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இது ரோட்டு கடை சுவையில் வீட்டில் நீங்கள் ஈஸியாக செய்யலாங்க. இந்த டேஸ்டின ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.